விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரையில் கல்மரங்களை காட்சிப்படுத்த மத்திய அரசாங்கத்துடைய கல்மர பூங்கா இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இங்கே இருக்கிற அறிவிப்பு பலகையில் முத முதல்ல இந்த கல்மரங்களை சோனரட் அப்படிங்கிற ஐரோப்பிய விஞ்ஞானி தான் 1781இல் கண்டறிஞ்சதாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கல்மரங்களை முத முதல்ல பார்த்தது யாருன்னாக்கா கேப்டன் வார்ன் அப்படிங்கிறவர் தான். 1810இல் பார்த்துருக்கிறாரு. இந்த தகவல் 1878இல் வெளியிடப்பட்ட சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட் மேனுவல் அப்படிங்கிற புத்தகத்தில் பதிவாகிருக்கு. அப்புறம் அப்போதைய ஐசிஎஸ் அதிகாரியான சிடி கை அப்படிங்கிறவர் திருவக்கரை கல்மரங்கள் குறித்து சர்வதேச ஆய்வு இதழில் கட்டுரை எழுதினார் 1840இல். அதற்கு பிறகுதான் உலகத்தோட கவனத்தை ஈர்த்தன திருவக்கரை கல்மரங்கள்.